வந்து அவசரமா பகிருங்க. இந்த அம்மா யாருன்னு தெரியல, விலாசம் தெரியல, இவங்க பேரு என்னன்னு ஏதுன்னு தெரியல. இவங்க குடும்பம் வந்து உடனடியா வந்து இந்த பதிவை பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை வந்து அழைச்சிருப்பாங்க. ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க. இப்போ வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துல ஒரு பெட்ரோல் பங்கு கிட்ட வந்து முடியாத நிலையில இருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை பாக்குற நீங்க வந்து இது மாதிரி வந்து தாயை தாப்பனை வந்து வெளியில விட்டுறீங்க. என்னோட தாயெல்லாம் இறந்ததுக்கு நான் நேத்துல நேத்தி படாத பாடுபட்டேன். என் தாய் இறந்ததுக்கு அவ்வளவு பாடுபட்டேன். ஆனா வந்து ஒரு வயசான தாயை வெளியில விட்டுட்டு இந்த மாதிரி இது மாதிரி வந்து நீங்க இப்படி இருக்கிறீங்க, இவங்க வந்து இங்க வந்து கஷ்டப்படுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை வந்து பகிர்ந்துருங்க. இந்த மாதிரி உள்ள அந்த குடும்பத்துக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இது மாதிரி வயசானவங்க எல்லாம் ரோட்ல விடுறவங்க அந்த குடும்பத்துக்கு வந்து தெரியப்படுத்துங்க. உங்க உங்க பேர் மட்டும் சொல்லுங்க. உங்க பேரு?
அதான்
ஆ
இல்லைங்க இல்லைங்க
ஆ ஊர் என்ன ஊரு?
வேறுபாடு.
சரி, இந்த இதுல வேற இருக்கிறோம்.
இல்லை, பார்த்தோம் சார், நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
வாங்க வாங்க வாங்க, உட்கார. அப்படியே போங்க. எங்க அந்த செயின்லாம் போட்டிருக்காங்க பார்த்துங்க. செயின் மோத இதெல்லாம் போட்டிருக்காங்க. பத்து பத்து
இல்லை.
பத்து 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 இருங்க இருங்க இருங்க.
கையை கையை
கை கையை விடு, கையை விடு, கையை விடுங்க, கையை விடுங்க.
ஆ ஐயோ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. படுங்க படுங்க படுங்க.
படுத்துங்க படுத்துங்க.
ஆ படுத்துங்க. இந்தா, வச்சு
திரும்ப
படுத்துங்க. அப்படி நீட்டாக படுங்க. போதுமா போதுமா? இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க. அதான் ரத்தம் வர மாட்டேங்க கையிலேருந்து. கொஞ்சமாக சாப்பிடுங்க. காலை மடக்கி போடுங்க, காலை மடக்கி.
கண்ணா.